அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனில் வந்து ஒரு ஒயிட் குருமா தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து தால்ச்சா சாப்பாடுக்கு அப்புறம் கீ ரைஸ்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தயிர் எடுத்திருக்கேன். அடுத்து பதினஞ்சு கிராம் முந்திரி, அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு கொடை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு துண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஹாஃப் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அடுத்து ஒரு மூணு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் இந்த வெங்காயத்தை. அடுத்து இந்த பச்சை மிளகாயும் இந்த முந்திரி பருப்பையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து வெங்காயத்தை வந்து அரைச்சிக்கிறேன். இந்த வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து முந்திரி பருப்பை வந்து ஃபர்ஸ்ட் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். அதுக்கு அடுத்து பச்சை மிளகாய் போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு அரைச்சிக்கிறேன். இப்போ பச்சை சாரி இந்த முந்திரி பருப்பு வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த பச்சை மிளகாய் போட்டு நைஸாக அரைக்காம ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை அரைச்சதுக்கப்புறம் இந்த தயிரில் வந்து நான் இதை வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு பச்சை மிளகாய் இதை வந்து ஊற்றிருக்கேன். அதோட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து அடுத்து இதில் வந்து இந்த தயிர்லேட்டு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இவ்வளோதாங்க மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்து இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் பொரியட்டும். இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது வந்து நல்லா பச்சை வாசனை போக அந்த வெங்காயம் வந்து வதங்கணும். இப்போ நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். பேஸ்ட்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும் வெங்காயத்தோடு சேர்த்து. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் வந்து காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு தான் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இதில் வந்து அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும் நல்லா வேகணும். ஒரு முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து குடமிளகா வந்து சேர்த்துக்கணும். இது இப்படி மூடி வச்சிடலாம். இதை எடுத்து இப்படி இப்போ தண்ணி நல்லா ஊறி இருக்கு. இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகணும். ஒரு கிளறி விட்டுட்டு திரும்ப மூடிக்கலாம் இதை வந்து. அடுத்து இப்போ இதில் வந்து நான் வந்து குடமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். குடமிளகா குடமிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகா சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் இது வந்து வேகணும். இப்போ அடுத்து வந்து குடமிளகா போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து தயிர், முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறேன். இது சிக்கன் வந்து ஒரு பாதி அளவு இல்லை முக்கால் அளவு வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஊற்றணும். இப்போ இதை திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ திரும்ப இது வந்து சிக்கன் நல்லா வேகணும். வேகந்தனி இது வந்து மூடியே இருக்கட்டும். அரை கிலோ சிக்கனுக்கு வந்து நான் சொல்கிற இந்த அளவுகளோட நீங்கள் வந்து இந்த ஒயிட் சிக்கன் கிரேவி வச்சு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி இடியாப்பத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி திக்னஸ் இருக்கிற மாதிரி இறக்கிறீங்க, ரொம்ப கெட்டியாக வேண்டாம். அப்போ தான் இடியாப்பம், இட்லி சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சூப்பரான சிக்கன் ஒயிட் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்க.